முக்கத்து முக்கோடி தேவர்களும் 9 கோடி சித்தர்கள்னா எண்ணற்ற அதுக்கு மேல உள்ள ஆற்றல்கள். கைலாயத்துல அந்த இமயமலையில எங்க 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 சந்து பொந்தெல்லாம் இருக்கக்கூடிய சிவலிங்கம்லாம் சேர்ந்த லிங்கம், முருகரோட சரீரம் எல்லாமே அம்பாளோட அம்சங்கள், முப்பெரும் தேவிகள், நவகிரகங்கள் எல்லாரையும் வணங்கின ஆற்றல். இது எப்படின்னா சும்மா இயல்பா இங்க கொடுக்கப்பட்ட லிங்கமாக அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி பல யுகமா தவம் பண்ண நிலைக்காக கலியுக மாற்றத்துக்காக ஒத்தையில ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அத்தனை கேட்கப்பட்ட கேள்வி. அப்படின்னா தீப ஏடுகளில் வந்து இப்போ இவ்வளோ பேர் இத்தனை பேரும் வச்சு ஒரு லிங்கம் கொடுக்கல தவத்தில் எதுக்கு அப்படின்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்கல. அவன் என்ன பணியெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன பணி செய்ய போகிறோம் அப்படிங்கெல்லாம் தெரியாது. நீ செய்ய போகிற பணி வந்து அவ்வளோ பெரிய பணி, அதுக்காண்டி இத்தனை பேர் துணை இருந்தாலாக தான் உன்னையால் செய்ய முடியும் அப்படின்னு அருளப்பட்ட சிவலிங்கம் இது. இது மாதிரி ஏகப்பட்ட பரிசுகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் அகத்திய பெருமானோட கையில தான் இருக்கு, எல்லாமே அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கு. அப்போ இந்த லிங்கம் வந்து அப்படியே இருந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணையில அதே லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. சூட்சமத்தில் அந்த லிங்கம் வந்து இங்கே வந்து பார்த்தான்னா இங்கே பார்க்கிற கல் லிங்கம் கும்பிட்டோன்னா அந்த லிங்கம் தான்.
இப்போ அபிஷேகம் பண்ணும்போது மரகத லிங்கம் மாதிரி மாறிட்டாங்க.
அது எல்லா லிங்கம் மாதிரி மாறும். அதான் அகத்திய பெருமான் சொன்னார்ல, என்ன மாதிரி வேணாலும் காட்சி அதில் கிடைக்கும். ஏன்னா
கிரீன் கலர்ல மாறும்.
இது அபூர்வமான லிங்கம். அது
பட்சிராஜனை கருட பகவானை பட்சிராஜனாக கண்டிருந்தார்கள் ஒரு சில சீடர்கள்.
வஜ்ரராஜனை பார்த்துக்கே ஆள் மாதிரி நிற்பாருன்னு நினைக்கிறேன். பச்சையா பச்சையா தெரிஞ்சதா?
லிங்கமே கிரீன் மரகத லிங்கம் மாதிரி தெரியுது.
அது எல்லாம் தெரியும். இல்லை எதுக்குன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுது. இங்க தரிசனம் பார்க்கறது வந்து சூட்சமத்துல அந்த லிங்கத்துக்கு பேரு. அப்ப 33 கோடி தேவர்களையும் பார்த்து கும்பிட்ட மாதிரி, உலகத்துல உள்ள ஆலயங்களை எல்லாம் கும்பிட்ட மாதிரி. அதே மாதிரி தான் அங்கே அகத்திய பெருமான் உட்கார்ந்துருக்காரு. அகத்திய பெருமான் ஒரே நாமத்தை சொன்னா அதுக்குள்ள எல்லா நாமமும் அடக்கம். மொத்தத்துல இங்க வந்து சபையை உணர்ந்துக்கிட்டா அவங்க எல்லாத்தையும் உணர்ந்ததா அர்த்தம், எல்லா இறை நிலையும் ஆனதா அர்த்தம். அதான் இங்க உள்ள சீடர்களுக்கு எல்லாம் காரிய வெற்றி, வாக்கு பலிதம், எல்லா விஷயங்களும் கிடைக்கும். இறை நூல் காட்சிகள் யாரு வந்து அங்க இங்க வந்த உடனே காட்சி யாருக்கு கிடைக்கும்? இங்க வந்த உடனே காட்சி கிடைக்கும். ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு காட்சி கிடைக்கி. ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லுறவங்க ஆன்மீகம்னா என்னமே தெரியாம ஒரு கூட்டம் அலையுது. உண்மையான ஆன்மீகம் இங்க இருக்கு. ஆன்மாக்குள்ள ஈகை அப்படிங்கிறத சொன்ன சபை இது.
ஆன்மா வந்து ஈகைத்தன்மையோடு இருக்கணுங்கிறது. அந்த நிலையில் இருக்கிறவங்க யாருனாலும் சரி இங்கே காட்சிகள் கிடைக்கி, அனுகிரகங்கள் கிடைக்கி, ஆசீர்வாதங்கள் கிடைக்கி அப்படிங்கிற அகத்திய பெருமான் முன்னாடி இருந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிடும். ஆனால் இந்த சபையோட உன்னதம் வந்து தெரியணும்ல. இங்கே வர்றவங்க ஏதோ செய்தாங்க என்னமோ செய்தாங்கன்னு இல்லாமல் சபை வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கோங்க.
அகத்தீசாய நம.
ம்.